ஐயோ, வணக்கம் வணக்கம் அல்ரூஃபி.
வணக்கம் சித்ரா. புது மனுஷனா ஒரு புத்துணர்ச்சியோட நிக்கிற மாதிரி ஒரு அனுபவம்.
ஆமா, புதிய எண்ணங்களோடு புதிய செயல்பாடுகளை செய்யலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா நம்ம மக்கள் இசையும் புத்தம் புதுசா இருக்குதுல்ல.
ரொம்ப சிறப்பு. ஆமா, அதே மாதிரி தான்.
இந்த மாதிரி இன்னைக்கு பல விதமான இசையை நம்ம கேட்க போறோம்.
இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த பாட்டு வந்து ப்ரொஃபஸர் குணசேகரன் சார் அவர்கள் எழுதின பாட்டு. அதுக்கும் முந்தைய காலத்துல இல்லை அந்தோனியானா, இதுக்கும் முன்னாடி வந்த ஒரு பாடல், ரொம்ப ஒரு பழமையான ஒரு கிராமத்து இசை பாடல் அது.
எதை பத்தின பாட்டு
அதில் எதை பற்றினா என்னன்னு சொல்லலாம் அந்தோனியானா, அதை நீங்கள் சொல்லுங்க.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ஏன்னா
இது வந்து தெம்மாங்குல இரண்டு நிறையா வகை தெம்மாங்கு இருக்குது. இழுவை தெம்மாங்கு, டப்பா தெம்மாங்கு, ஒப்பாரி தெம்மாங்கு அப்படின்னு. இந்த இது வந்து இழுவை தெம்மாங்கு இதோட இது. இதை குணசேகரன் ஐயா தான் வெளியில் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பண்டைய காலத்தில் பச்சையப்பன் அப்படின்னு பாட பழைய பா பாடலாசிரியர் இருந்திருக்கிறாரு, பச்சேரி அழகன் இருந்திருக்காரு. அவங்க காலத்தில் வந்த பாட்டு இது. வந்து ஒரு ஒரு பெண் அவங்க மனசில் உள்ள சோகத்தை, அந்த இன்ப துன்ப ஏக்கம் தாக்கம் எல்லாத்தையும் ஒரே வரியில் சொல்கிறது இழுவை தெம்மாங்கில் சொல்ல.
கொட்டி தீத்துறது, கொட்டி தீக்கிறது.
இழுத்து இழுத்து பாடுறதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இழுவை தெம்மாங்குன்னு இதுக்கு பேர் வந்திருக்குங்கிறது.
தெம்மாங்கு பாட்டு தெரிஞ்சனால நீங்க அதை சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப அழகான ஒரு தெம்மாங்கு பாடலோட இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, உங்க மனசுல இருக்க அந்த கவலைகள்லாம் அப்படி தெம்மாங்கு பாடல் மூலமாக நீங்க வெளிப்படுத்த போறீங்கன்னு நினைக்கிறேன். கவலைகள் ஒண்ணும் இல்ல, அப்படிதானே?
அதுக்கு முன்னாடி
கவலைகள் ஒன்றும் கிடையாது.
ஆமா, பாடலுக்காக நீங்க பாடுறீங்க, நல்லா தெரியுது.
பாடல், ஆமாம், அந்த பாடல் வந்து ஒரு அழகான பாடல், ஒரு துள்ளல் இசையும் இருக்கு. அந்தோனியா அண்ணா சொன்ன மாதிரி அந்த ஒரு இழுவையில ஒரு ராகம் இருக்கு, அதுல ஒரு இசை சேர்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல.
ஒரு சுகம் இருக்குது.
வாகான வாகான ஏ ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே. வாகான ஏ ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. வயலோரம் வயலோரம் நான் இப்போ வாய்க்கா வச்சேன் வரப்பு வச்சேன். வயலோரம் நான் இப்போ வாய்க்கா வச்சேன் வரப்பு வச்சேன் அப்படியே வாய்க்கா வச்சேன். இப்ப வந்த மழை போயிருச்சே தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. வயலோரம் நான் இப்ப வாய்க்கா வச்சேன் வரப்பு வச்சேன் அப்படியே வாய்க்கா வச்சேன். இப்ப வந்த மழை போயிருச்சே தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. காத்திருந்த காத்திருந்த அந்த சேதியெல்லாம் சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம் அந்த கனவுகள் சாட்சி சொல்லும் தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. காத்திருந்த அந்த சேதியெல்லாம் சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம் அந்த கனவுகள் சாட்சி சொல்லும் தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரார சீரார ஏ செம்பகமே செம்பகமே சீரார செம்பகமே செம்பகமே என் முத்து செம்பகமே, ஓ சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரார செம்பகமே செம்பகமே என் முத்து செம்பகமே, ஓ சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. விழுத விட்டு விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி அந்த விவசாய நெல்லு கொடு தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி அந்த விவசாய நெல்லு கொடு தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரார சீரார செம்பகமே செம்பகமே என் முத்து செம்பகமே, ஓ சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரார என் முத்து செம்பகமே செம்பகமே என் முத்து செம்பகமே, ஓ சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. காத்திருந்த அந்த செய்தியெல்லாம் செய்தியெல்லாம் அந்த செய்தியெல்லாம் அந்த கனவுகள் சாட்சி சொல்லும். தன்னே நன்னானே தானே நன்னானே, படு தன்னே நன்னானே தானே நன்னானே. வயலோரோ நான் இப்போ வாய்க்கா வச்சேன் வாய்க்கா வச்சேன் நான் இப்போ வாய்க்கா வச்சேன், இப்ப வந்தா மழை போயிருச்சே. தன்னே நன்னானே தானே நன்னானே, ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே. வயலோரோ நான் இப்போ வாய்க்கா வச்சேன் வாய்க்கா வச்சேன் நான் இப்போ வரப்பு வச்சேன், இப்போ வந்த மழை போயிருச்சு தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. வாகானே ஏ ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே. வாகானே ஏ ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
எல்லாரும் வந்து நடனம் ஆடிட்டு இருந்தோம் உட்கார்ந்த இடத்துல இருந்து.
பின்னாடி திரும்பி பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு?
ஆமாமா, எல்லாரும் நடக்கல, எல்லாரும் ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சுது.
முக்கியமா அங்க இருந்தவர் இங்க ஓடி வந்துட்டாரு, அந்த அளவுக்கு இருந்தது.
இல்ல, முக்கியமா இந்த ஒரு பாட்டுக்கு குறிப்பிட்டு வந்து இசை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும்.
ஆமா
சபாஷ். ஏன்னா நிறுத்தி நிறுத்தி பாடும்போது எப்பவுமே நீங்க சொன்ன கரெக்டா நீங்களே சொல்லிருங்க அதை பத்தி.
ஆமா,
நான் நிறுத்தி நிறுத்தி பாடும்போது அந்த மறுபடியும் அதை ஆரம்பிக்கிற அந்த ஒரு விஷயம்.
இது இல்ல இது என்ன சொல்றதுன்னா, எனக்கு இந்த பாடல் வந்து இதனுடைய கண்ணுக்கு மனக்கண்ணுக்கு முன்னாடி எப்படி இதனுடைய ஒரு உருவம் தெரியுதுன்னா, இந்த ராட்டினம் சுத்துவோம் தெரியுமா, அந்த பெரிய ராட்டனம் இருக்கு
ஆமா ஆமா
ஆமா ஆமா
பாருங்க. ஸ்டார்ட் பண்றது ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணும், மெதுவாக ஆரம்பிச்சு கட கட கடன்னு அப்படியே அந்த அந்த ஒரு துடிப்பு கட கட கடன்னு அந்த ஸ்பீடு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் வரும்போது அதில் ஒரு ஒரு விதமான ஒரு பரவச ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது அதில்.
ஆமா,
ஆமா
அந்த மாதிரி ஒரு ஒரு
ஒரு பாருங்க, எல்லா பாட்டுலயுமே பரவச நிலை அடைஞ்சிடறாங்கல்ல. சரி, அடுத்ததா யார்? ஒரு இப்பதான் மேடை வந்து பரபரப்பாயிடுச்சு. அடுத்தது யாரு? நம்ம மக்கள் இசையில வந்துட்டு புத்தம் புதிய பொலிவோடு இருக்கும்போது எல்லாருமே புதுசு புதுசா நலமா பண்றாங்க. ஏன்னா நாட்டுப்புற பாடல்கள் இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
ஆமா,
உங்களுக்கு எப்படி?
நிச்சயமா எனக்கும் இப்படிதான் தெரியுது. அடுத்ததா வந்து இதை விட ரொம்ப அதிகமா பாடுவேன், ஆ பாடுவேன் பாடுவேன் அப்படின்னு ஒரு அண்ணா வந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்தோணி அண்ணா சரிதானண்ணா? ஆ நான் தயாரா தான் இருக்கேன். நான் நான் தயாரா தான் இருக்கேன்.
ஆனா அவரை இப்ப நம்ம கூப்பிட போறது இல்ல.
ஆ
ஏன்னா வந்து நமக்கு பவன் அண்ணா தான் அடுத்தது வர போறாரு.
ஆஹா அண்ணே வாங்கண்ணே பழம் அண்ணே.
ஒவ்வொருத்தங்க
நிலம் உழுது பயிர் செய்து உயிர் வாழும் அறிவியல கண்டவங்க நாமடா. மூங்கிலிலை பனி நீரை வாங்கும் கதிரோனென வேதியல சொன்னவங்க நாமடா. வருடத்தில் ஒரு நாள் தைப்பொங்கல் திருநாள், வருடத்தில் ஒரு நாள் தைப்பொங்கல் திருநாள், உலகத்தின் பெருநாள் நம்ம தைப்பொங்கல் பெருநாள். ஆமாஞ்ச மஞ்ச குத்து மாயல மாயல பொங்க பானை கழுத்துல கழுத்துல மஞ்ச குத்து மாயல மாயல பொங்க பானை கழுத்துல கழுத்துல சந்தன பொட்டு வச்சு பொங்க வைப்போம் தை பொங்க வைப்போம். பச்சரிசி ஒலையில ஒலையில அச்சி வெல்லம் கொதியில கொதியில பச்சரிசி ஒலையில ஒலையில அச்சி வெல்லம் கொதியில கொதியில ஏலம் சுக்கு போட்டு பொங்க வைப்போம் தை பொங்க வைப்போம். வருடத்தில் ஒரு நாள் தை பொங்கல் திருநாள், உலகத்தின் பொது நாள் இது தை பொங்கல் பெருநாள். ஏகட்டு கரும்பு நடுவுல நடுவுல காலம் மாடு திமிருல திமிருல ஏகட்டு கரும்பு நடுவுல நடுவுல காலம் மாடு திமிருல திமிரு சலங்கமணி கட்டி பொங்க வைப்போம் தை பொங்கல வைப்போம். ஏவத்தி ஏத்தி தங்காட்டி வாழ பழம் தேங்காய் ஜோதி ஏத்தி சூடங்கொளுத்தி வாழைப்பழம் தேங்காய் உடைச்சி சூரியனை வணங்கி நாம பொங்க வைப்போம், தை பொங்கல வைப்போம். வருடத்தில் ஒரு நாள் தை பொங்கல் திருநாள், தைத்தின் பொது நாள் இது தை பொங்கல் பெருநாள். வருடத்தில் ஒரு நாள் வரும் தை பொங்கல் திருநாள், உலகத்தின் பொது நாள் நம்ம தை பொங்கல் திருநாள்.
வருடத்தில் ஒரு நாள் தைப்பொங்கல் திருநாள். அப்பா, வரிகள் முழுக்க வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆனா இசை முழுக்க வந்து மேற்கத்திய இசை.
ஆ அதுதான் சொல்லணும். அதாவது தைப்பெருநாள் ஒரு புதிய வார்த்தை, அது ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
ஆமாம்,
அந்த வார்த்தைகளோட சேர்த்து அந்த மேற்கத்திய இசையில கொடுத்ததுக்கான அந்த அந்த ஒரு ரகசியம் சொல்லுங்களேன். ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த ஒரு அந்த கேட்கறதுக்கு குரூ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது.
இல்லை இங்கே அதான் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் கொடுத்த ஐடியா, நம்ம சிங்கர்ஸ்லாம் இவங்க பாடுற அந்த அந்த உந்துதல் எனக்கு வந்துருச்சு அப்படியே. இந்த லிரிக் எனக்கு எழுதி கொடுத்த, இந்த வரிகள் எழுதி கொடுத்த வா கருப்பன் வளரும் கவிஞர் அவர், அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமா, கருப்பன் ரொம்ப அழகா இருந்தது. அந்த அந்த கேட்க கேட்க உள்ள போக போக அப்படியே உள்ளுக்குள்ள போயிடுச்சு பாட்டு. எல்லாருமே சேர்ந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கூடவே பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் ஆமாம், இது
ரொம்ப அழகா இருக்கு,
பின்னாடி வந்து கூட அவர் பாடிட்டு இருந்தாரு, இவங்க எல்லாரும்
ஆமாம் நான்
ரொம்ப நல்லா இருந்தது அது.
பாத்துட்டு இருந்தாங்க.
கவனிச்சேன், ஜூமி வந்து பாடியிருந்தானே.
ஆமா, அவர் ஓஹோ ஓஹோன்னு பாடிட்டு இருந்தாரு.
நான் நேற்று தான் இது நான் நானே போட்டு மட்டும் அமைச்சு நான் பாடினேன்.
இல்ல நீங்க நான் எப் நான் எப்படா நீங்க வந்து ரெண்டாவது சரணத்துல மேல பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சே நீங்க பாட்டீங்க.
நீங்கள் ஐடியா கொடுத்த உடனே தான் எனக்கு அது தோணுச்சு. அது ரொம்ப நன்றி.
இசை இசை அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குள்ளேயும் வந்து அதை வந்து ஊடுருவி செய்து இந்த மாதிரி எல்லாரையும் வந்து இயங்க வைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ம்,
நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அழகா அவ்வளோ அழகா பாடிருக்கீங்க. அதனால தான் எல்லாருமே வேற எந்த வேற எங்கேயுமே வந்து நினைவு வந்து ஐ மீன் அதை அதை வந்து எங்கேயுமே சிதற விடாம எல்லாரும் இப்படி கட்டி வச்சிருந்தீங்க. ரொம்ப
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்னா உட்காருங்க. என்ன மாதிரி பாட்டு இன்னைக்கு எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
இன்றைக்கி வந்து மக்களை பற்றியும் மண்ணை பற்றியும், அதாவது இந்த கிராமிய கலையில் நாங்கள் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அனுபவம்.
ம், உங்களுடைய அனுபவம். உண்மையிலே உங்களோட அனுபவமா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா யார் எழுதுனது இந்த பாட்டு?
நான் ரொம்ப இது வந்து நிறைய பேர் பாடுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரலையும் வந்து இது வந்து நாக்குமுக்கா பாடகி சின்ன பொண்ணக்கா பாட்டு.
ஆஹா,
அதை நான் பாடணும்னு ஒரு ஆசையில் பாடுறேன்.
ஒரு மாதிரி களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ
நீங்கள் நிற்கும் போதே ஒரு கலையாக தான் சார் இருக்குது.
நாங்களாம் நடனம் ஆடுவோமா? நீங்களும் ஆடுவீங்களா?
நீங்களே ஒரு கலை தான்.
ஐயா போதும் ஐயா, போகலாமா? பாட்டு பாடலாமா?
கேட்டுருமா பாட்ட?
ஏ தன்னை நானே நானே தானே நானே நானே ஏ தன்னை நானே நானே தனனே நானே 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 தனனே நானே நானே நானே.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், நாட்டுப்புற பாட்டில தான் எங்க வாழ்க்கையோட கதை இருக்கு. இந்த நாட்டுப்புற பாட்டில தான் எங்க வாழ்க்கையோட கதை இருக்கு. அச்சடிதான் சேலை கட்டி நானும் அரிசி கடைக்கு போகையில, அச்சடிதான் சேலை கட்டி நானு அரிசி கடைக்கு போகையில, அச்சடிதான் சேலையிலே அவரு போட்டாரடே மேவிலாசம். அச்சடிதான் சேலையிலே அவரு போட்டாரடே மேவிலாசம். புள்ளி நல்லா சேலை கட்டி நானு பூக்கடைக்கு போகையில, புள்ளி நல்லா சேலை கட்டி நானு பூக்கடைக்கு போகையில, புள்ளி நல்லங்க சேலையிலே அவரு போட்டாரேடே மேவிலாசா. புள்ளி நல்லங்க சேலையிலே அவரு போட்டாரேடே மேவிலாசா. கோண கொண்ட பெண்கள் எல்லாம் இங்க கொசுவம் வச்சு பாடி வர, கோண கொண்ட பெண்கள் எல்லாம் இங்க கொசுவம் வச்சு ஆடி வர, தானா தந்தா நாடி எடுத்து தப்பு தாளத்தோட பாடி வர, தானா தந்தா நாடி எடுத்து தப்பு தாளத்தோட பாடி வர.
திருப்பி போட்டு வாங்க, டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
வாக்கிய வரப்பே பாட்டு பாடு மயிலே வரப்ப மறைச்சி ஆட்டம் போடு, வாக்கிய வரப்பே பாட்டு பாடு மயிலே வரப்ப மறைச்சி ஆட்டம் போடு. கருப்பு சாமி கோவில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வர, கருப்பு சாமி கோவில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வர.
திருப்பி போட்டு
குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்து அச்சி வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்து அச்சி வெல்லம். பொங்க வச்சு பாடலன்னா எங்க பொழுது கழிஞ்சி போகாதுங்கோ. பொங்க வச்சு பாடலன்னா எங்க பொழுது கழிஞ்சி போகாதுங்கோ.
திருப்பி போட்டு வாங்க, திருப்பி போட்டு வாங்க.
தன்னை நானே தானே நானே தன நானே நானே நன்னே தன்னே நானே போடே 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 தன நானே நானே நன்னே தன்னே நானே.